Hi செலக்டீஸ், welcome back to our channel. இன்னைக்கு நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போறீங்க அப்படின்னா, பொங்கலுக்கு வந்து நாங்கள் ஷாப்பிங் போயிட்டு வந்த வீடியோ பார்த்துருப்பீங்க. ஸோ அதில் வந்து நான் ட்ரெஸ் எடுத்ததை வந்து காமிச்சிருக்க மாட்டேன், சும்மா வீடியோ மட்டும்தான் காமிச்சிருப்பேன். ஸோ இன்னைக்கு வந்துட்டு என்ன ட்ரெஸ் எடுத்திருக்கோம் அப்படின்றத உங்ககிட்ட நான் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். ஓகேவா? அந்த vlog தான் பார்க்க போறீங்க. நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
தலைவா நீ எந்த தலிச்சன் பிள்ளை பாடுகிறேன் நான் தாலோ, பனிசே பூவிழித்தாலோ பொன்மணி தாலேலோ, நிலவோ நிலத்தில் இறங்கி உன்னை கொஞ்ச எண்ணுதே.
ஓகே, இப்போ வந்துட்டு நம்ம வீடியோக்குள்ளே வந்தாச்சு. அப்போ நாங்கள் வந்து வீட்டில் நான், பாப்பா, அப்புறம் அவங்க அப்பா, எங்கள் பாட்டி 4 பேர் தான் இருக்கோமா. ஸோ அவ்வளோவாலாம் ட்ரெஸ் எடுக்கல. ஏன் அப்படின்னா சொல்கிறேன் லாஸ்ட்டாக எதுக்கு அப்படின்றத லாஸ்ட்டாக சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வந்துட்டு பாப்பா கீழே விளையாட போயிருக்கா. எங்கள் அம்மா அன்னைக்கு வந்திருக்காங்களா, பொங்கலுக்கு காய்கறி எல்லாம் இதெல்லாம் சரக்கெல்லாம் வாங்கி கொடுக்கறதுக்கு இன்னைக்கு வந்திருக்காங்க. ஸோ அதனால பாப்பா வந்து அவங்க கூட இருக்காங்க, போயிட்டு வெளியில இருக்கா. வரங்குள்ளையும் வீடியோ எடுத்து முடிச்சாதே, இல்லைன்னா கசகசன்னு பேச விட மாட்டா. ஓகே, ஃபஸ்ட்டு வந்துட்டு 4 பேருக்கு தான் ட்ரெஸ் எடுத்திருக்கேன். 4 பேர் தானே இருக்கோம். ஸோ 4 பேருக்கு ட்ரெஸ் எடுத்திருக்கேன். வாங்க பார்ப்போமா. ஃபஸ்ட்டு வந்து பாப்பா ட்ரெஸ்ஸை பார்ப்போம். இந்த மாடல் வந்து அவகிட்ட இல்லவே இல்லை. மித்த ட்ரெஸ் வேணால் இருந்துச்சு, இது வந்துட்டு இல்லை. இது வந்துட்டு உள்ள குட்டியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நினைக்காதீங்க. இது வந்துட்டு உள்ளே போடுறதுக்கு, அது என்னது, இது மாதிரி எலாஸ்டிக் மாதிரி, இது ஒரு தெரியுதா, குட்டியாக இருக்கும். அது இதோட அப்படியே இல்லை. இதுக்கப்புறம் வந்துட்டு இதுக்கு மேலே வந்துட்டு கோட்டு, இதை உள்ளே போட்டுட்டு கோட் போடணும். வச்சு காமிக்கிறேன். எனக்கு நிறைய ட்ரெஸ்ஸு காமிச்சாங்க, பார்த்துருப்பீங்க. ஆனால் எனக்கு சரியாக பிடிக்கல, ஏன்னு தெரியல. மித்த எல்லாமே அவள் வச்சிருக்க மாதிரியே இருந்துச்சு. இதை உள்ளே போட்டுட்டு இந்த இது வெளியில் வந்து கோட்டு, நெக்ஸ்ட்டு வந்துட்டு அதே மாதிரி பேண்ட்டு. இது வந்துட்டு சராரா டைப்புன்னு சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன் பேண்ட்டு. இதுதான் பாப்பாவுக்கு வந்துட்டு பொங்கல் ட்ரெஸ். எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லுங்கள். ஓகேவா? இது வந்து என்ன ரேட்டு அப்படின்னா, ரேட்டு சொல்லலாமா? சரி சொல்லுவோம். இப்போ வந்துட்டு ஆஃபரில், பொங்கல் ஆஃபரில் போட்டுட்ருக்காங்கன்னு நினைக்கிறேன். 978 ரூபா இதோட ப்ரைஸு. ஆனால் ஆஃபரில் வந்துட்டு 880 ரூபா. நல்லா இருந்தது. இந்த மாடல் வந்து அவகிட்ட இல்லை. ஸோ அதனால அவளுக்கு வந்துட்டு இதுதான். ஒன்று ஒன்று தான் எல்லாத்துக்குமே. பொங்கலுக்கு வந்து வருஷம் வருஷம் எடுத்து பழக்கம். ஸோ அதனால சரி இந்த வருஷம் ஒன்றாவது எடுத்துடலாமே அப்படின்னு சொல்லிட்டு எடுத்தாச்சு. பாப்பாவுக்கு வந்து எடுத்துட்டேன். நெக்ஸ்ட்டு வந்துட்டு யாருக்குன்னா என்னோட, நான் வந்து சாரீ தான் எடுத்தேன். ஏன்னா சுடி வந்துட்டு இப்போது ஆண்டாள் கோயிலுக்கு ஃபங்க்ஷன் போயிருந்தப்போ ஒரு சுடி எடுத்திருந்தேன். அப்புறம் வந்துட்டு நான் தான் அப்பப்போ ஆர்டர் போட்டு வேற வச்சுக்கிறேன்ல, அதனால சாரி தான் எடுத்தேன். சுடி வந்து ஆர்டர் போட்டு எடுத்துக்கிறேன். அதனால சரி வேண்டாம் சாரியே எடுத்துப்போம். நம்ம வந்து தமிழ் கல்ச்சுரல் படி சாரி, குழந்தைங்க ஆனால் பொம்பளை பிள்ளைங்களுக்குனா பட்டு பாவாடை சட்டை, பசங்களுக்குனா வேஷ்டி சட்டை அப்படி தானே போடுவோம். ஸோ அதனால சரி அவளுக்கு பட்டு பாவாடையுமே இருக்குது, நிறையா இருக்குது. அதனால நான் வந்துட்டு பட்டு பாவாடையும் எடுக்கலை, இது மாதிரி தான் எடுத்திருக்கேன். இது வந்துட்டு கசகசன்னு இல்லாமல் இருக்கும்ல, போட்டுட்டு வெளியில் போயிட்டு வந்த உடனே கழட்டி போட்டுருவான். அதுதான் எனக்கு செம்ம இரிட்டேட்டாக இருக்கும். சரி ஓகே, நெக்ஸ்ட் வந்துட்டு அவங்க அப்பாவுக்கு அம்முக்கு வந்துட்டு ஷர்ட்டு மட்டும்தான் எடுத்தேன். அப்புறம் வந்துட்டு 2 இன்னர் எடுத்துகிட்டு வந்தேன். அது வந்து நேற்று நாங்கள் ஷாப்பிங் போய் ட்ரெஸ்ஸு பொங்கலுக்கு வந்து ட்ரெஸ் எடுக்க போயிருந்தோம்ல, ஸோ அப்போ எடுக்கலை. ஏன்னா அங்கே வந்துட்டு என்னோட கலருக்கு ஏற்ற மாதிரி அவங்கக்கிட்ட ஷர்ட் வந்து கடையில் இல்லை. ஏன்னா ஒன்று டார்க்காக இருக்குது, இல்லைன்னா லைட்டாக இருக்குது. சரி நம்ம ஊர் சைடு பார்த்துப்போம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தாச்சு. அவங்க வந்துட்டு எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொன்னாங்க. வேண்டாம்னே சொல்லுவாங்க, நம்மளுக்கு மட்டும் எடுத்துறாங்களே, நம்மளும் எடுத்துடணும், சரி வருஷத்தில் ஒரு தடவை எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்தாச்சு. நான் அடிக்கடி ட்ரெஸ் ஆர்டர் போட்டு எடுத்துப்பேன். அவங்க தான் அமுதா இப்போக்குள்ளே எடுக்கவே இல்லை. அவங்களுக்கு வந்துட்டு இந்த ஒரு ஷர்ட்டு நான் உழைக்காம அப்படியே காமிக்கிறேன், ஓகேவா? இதுதான் அவங்களுக்கு ஷர்ட்டு. பேண்ட்டு வந்துட்டு இதுக்கு இருக்குது, போடாமல் வச்சுருக்காங்களா. அவங்க ஒர்க்கு போகிறாங்க, ஒர்க்குக்கு வந்துட்டு யூனிஃபார்ம் கொடுத்துருவாங்க. ஸோ அதனால யூனிஃபார்மே போட்டு போட்டு இருக்கிற ட்ரெஸ்ஸு ஷர்ட் எல்லாமே புதுசாக அப்படியே இருக்குது. அதனாலேயே வேண்டாம் நாங்கள் சரி எடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி நான் எடுத்தது வந்து உங்களுக்கு தெரியாது, தெரியாமல் நான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். வந்து காமிக்கையில் எப்படி பார்க்குறேன், அவங்களோட ரியாக்ஷனும் இருக்காது, இருந்தாலும் சரி அவங்களுக்கு வந்துட்டு இந்த ஷர்ட்டு தான். அப்புறம் வந்துட்டு 2 இன்னர் எடுத்தேன், அவ்வளோதான். பேண்ட் வந்து வீட்டில் இருக்குது, ஸோ அதனால எடுக்கலை. நெக்ஸ்ட் வந்துட்டு எனக்கு பார்ப்போமா, நான் வந்துட்டு ப்ளவுஸ் தைக்க கொடுத்துட்டேன். ப்ளவுஸ் தைச்சிட்டு வந்து தைக்க கொடுத்துட்டு நேற்று தானே எடுத்துகிட்டு வந்தோம். நேத்தா? ஆமாம், முந்தா நேற்று நைட் எடுத்துகிட்டு வந்தோம். நேற்று வந்துட்டு தைக்க கொடுத்துட்டேன். இன்னைக்கு கொடுக்குறேன். நாங்கள் கொடுத்தாதே நான் கட்ட முடியும், இல்லைன்னா கட்ட முடியாது. என்னோட சாரீ வந்து இதுதான். வீடியோலேயே பார்த்துருப்பீங்க, நான் வச்சு பார்த்தேன்ல. எனக்கு வந்து இந்த கலர் வந்து என்கிட்ட இந்த கலர் காம்பினேஷன் அப்புறம் இந்த டார்க் ப்ளூ வந்து என்கிட்ட இல்லவே இல்லை. சரி எனக்கு போன உடனே இந்த சாரியில் பார்த்த உடனே இதுதான் எனக்கு பிடிச்சிருச்சு. ஸோ அதனால் எடுத்துட்டு சாரியை வந்து கட் பண்ணி கொடுத்துட்டு, சாரி ப்ளவுஸை வந்து கட் பண்ணி எடுத்துக்க சொல்லிட்டு நான் வந்துட்டு சாரி டாப் பண்ணுறதுக்கு வாங்கிட்டு வந்துட்டேன். இதுதான் எனக்கான ட்ரெஸ். என்னோட சாரி எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லுங்கள். நாளைக்கு நான் வியர் பண்ணி ரீல்ஸ் ஆர் போஸ்ட் போடுவோம். அப்புறம் வந்துட்டு பார்த்துட்டு இன்ஸ்டாவில் வந்து ஃபாலோ பண்ணி வச்சுருக்கீங்கன்னா பார்த்துட்டு சொல்லுங்கள். ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. இதுதான் என்னோட பொங்கல் சாரீ, ஓகேவா? எனக்கும் அம்முக்கும் சேமாக இருக்கும். பாப்பாவுக்கு வந்து வேற கலர். என்ன பண்ணுறது, அவளுக்கும் அதே இதை எடுத்தோம்னா நல்லா இருக்காது.
ஓகே, அவ்வளோதான். இதுதான் எனக்கு. ஏன்னா நான் ஒன்று ஒன்று தான் எடுத்திருக்கேன் அப்படின்னு சொன்னேன்ல. இப்போ வந்துட்டு பொங்கலுக்கு வேற எடுத்திருந்தோம். பொங்கலில் ஆண்டாள் கோயில் ஃபங்க்ஷனுக்கு வேற எடுத்திருந்தேன். அச்சோ உடஞ்சிருச்சு. பாட்டு வேற போட்டாங்க. ஸோ அவ்வளோதாங்க. இதுதான் எங்களோட ஃபேமிலி இந்த வருஷம் தீபாவளி. சாரி, என்ன வாய் வளருது. இதுதான் எங்களோட பொங்கல் Dress. இந்த வருஷத்துக்கு சிம்பிளாக முடிஞ்சிருச்சு. நெக்ஸ்ட் வந்து பார்ப்போம். எங்கள் பாட்டிக்கு வந்து எடுக்கலையா அப்படின்னு சில பேர் நினைப்பீங்க. அது இல்லாமல் அவன் பாட்டிக்கெலாம் அவன் எடுக்க மாட்டான்ற மாதிரியும் பேசியிருக்கீங்க. அது என் காதுக்கு வந்து வந்துச்சு. என் பாட்டிக்கு வந்துட்டு நான் எடுத்திருக்கேன். ஏன்னா நான் இந்த வீடியோவில் வந்துட்டு நான் அதை லாஸ்ட்டாக ஆட் பண்ணுறேன், பாருங்கள். ஓகேவா? ஏன்னா இப்போ வந்து என்கிட்ட சாரீ ஏன் இல்லைன்னா அவங்களுக்கு வந்து ப்ளவுஸ் வந்து தைக்க கொடுத்தாச்சு. ஸோ அதனால் அவங்கக்கிட்ட தான் ப்ளவுஸ் தைக்கிறத அவங்க வச்சுருப்பாங்கல்ல, அதனால் வீடியோவில் காமிக்க முடியல. எங்கள் பாட்டிக்கு வந்துட்டு அந்த பிளாக்ல பார்த்தீங்கன்னா தெரியும், எல்லோ வித் ப்ரௌனு அந்த சாரீ தான் எங்கள் பாட்டிக்கு எடுத்திருக்கேன். நாளைக்கு வேணால் எங்கள் பாட்டி கூட ஃபோட்டோ போடுறேன், பாருங்கள். ஓகேவா? ஓகே காய்ஸ், எங்களோட பொங்கல் ஷாப்பிங் vlog இதுதான். நாங்கள் எடுத்த ட்ரெஸ்ஸுமே இதுதான். ஏன் ஒன்று ஒன்று எடுத்திருக்கோம் அப்படின்னு லாஸ்ட்டாக சொல்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன்ல. இப்போ இந்த தைப்பொங்கல் முடிஞ்சு ஒரு வாரத்தில் இல்லை 10 நாள்லையோ எங்கள் இப்போ இருக்கிற எங்கள் தெரு பொங்கல் வேற வருதா, சரி அப்போ வந்துட்டு ட்ரெஸ் எடுத்துக்கலாம் அப்படின்னு. அப்போ வந்து எல்லாருமே குரூப் சாரீ குரூப் Dress அப்படி மாதிரி எடுப்பாங்க. நான் வந்துட்டு அந்த இதுக்கு முளைப்பாரி இந்த வருஷம் வந்துட்டு 3வது வருஷம் முளைப்பாரி போடுவேன். ஸோ அதனால அப்போ எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஆசைக்கு ஒன்று எடுத்தாச்சு. கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டு அப்படியே கழட்டி வாஷ் பண்ணி ட்ரை வாஷ் பண்ணி பத்திரமா உள்ளே வச்சிடணும். அடுத்து எப்போ கெட்டுறேன் என்னன்னு தெரியல, பார்ப்போம். அதனால தாங்க நாங்கள் ரொம்பலாம் காசு செலவு பண்ணலை. ஒன்று ஒன்று தான் 3-4 பேருக்கும் ஒன்று ஒன்று எடுத்திருக்கோம். நெக்ஸ்ட் வந்து பொங்கல் 10 நாளில் வருதுல்ல, அப்போ வந்துட்டு ட்ரெஸ்ஸு பாப்பாவுக்கு ஒன்று எடுத்துக்கலாம். எங்கள் அம்மா வந்துட்டு இந்த வருஷம் சாரி இந்த பொங்கலுக்கு இந்த தைப்பொங்கலுக்கு வந்துட்டு ட்ரெஸ் எடுக்கிறதுக்கு என்கிட்ட காசு கொடுத்துட்டாங்க. நீ எடுக்கணும்னா எடுத்துக்கோ, இல்லைன்னா அடுத்து வேற பொங்கல் வருது அப்போ நான் எடுத்து தருவேன். இந்த பொங்கலுக்கு வந்துட்டு எடுக்கணும்னா எடுத்துக்கோ, இல்லைன்னா நீ வச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு காசு கொடுத்துட்டாங்க. அவ்வளோதான் காய்ஸ், இந்த விலாகை வந்து ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க அப்படின்னு நம்புறேன். எப்படி இருந்துச்சு எங்களோட ட்ரெஸ்ஸு அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, நீங்கள் எல்லாரும் ட்ரெஸ் எடுத்துட்டீங்களா அப்படின்னு சொல்லுங்கள். எல்லாருக்கும் அட்வான்ஸ் ஹாப்பி பொங்கல். எல்லாருக்கும் அட்வான்ஸ் ஹாப்பி பொங்கல். நல்லா என்ஜாய் பண்ணுங்கள், பொங்கல் வச்சு நல்லா சாப்பிடுங்க. ஓகேவா? ஓகே, இந்த விலாகை வந்து ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க அப்படின்னு நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். ஓகே, பாய். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.